கடலுக்கு அடியில் நூறு வருடம் வாழும் பிரம்மாண்ட நண்டு ஜப்பானின் ஆழ்கடல்ல மறைந்திருக்கும் ஆச்சரியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஜப்பான் ஸ்பைடர் கிராப் என்பது வந்து உலகிலே மிகவும் வியப்பூட்டும் மற்றது மிகப்பெரிய நண்டு இனங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. அதாவது கால்களின் நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விரிக்கப்பட்ட போதும் மூன்று தசம் ஏழு மீட்டர் பன்னிரெண்டு அடி வரை இருக்கலாமாம். இது உலகிலேயே மிக நீளமான கட்டை கொண்ட ஒரு நண்டு அப்படின்னு சொல்லியும், உடல் பருவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் நாற்பது சென்டிமீட்டர் பதினாறு இன்ச்சு வரை வந்து எடை சுமார் பத்தொன்பது கிலோகிராம் வரை வந்து இருக்குமா. வண்ணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரஞ்சு மற்றது வெள்ளி நிற கலவையுடன் வந்து காணப்படும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் தீவுகளின் அருகில் உள்ள பசிபிக் பெருங்கடல் பகுதியில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோன்சி தீவின் அருகில் உள்ள ஆழமான கடல் பகுதிகள்லாம் சுமார் நூற்றி ஐம்பது தொடக்கம் முந்நூறு மீட்டர் ஆழத்தில் வந்து வாழ்கிறது. இதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஐம்பது தொடக்கம் நூறு ஆண்டுகள் வரை வாழக்கூடுமா. நீண்ட ஆயுளான அதாவது சமுத்திர உயிரினங்களில் வந்து ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்தவைகள் சதை உணவு தாவர மூலங்களை உணவாக எடுத்துக்கொள்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்டிங் வளர்ச்சி அடைவதற்கு அடிக்கடி தனது பழைய உரையை வந்து வெளியில வீசி புதிய உரையை வந்து உருவாக்குகிறது. இது மிகவும் அபாயகரமான நிலைன்னே சொல்லலாம். மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள ஆண்கள் பெண் நண்டுகளுடன் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்கிறதா. பெண் நண்டு ஆயிரக்கணக்கான முட்டைகளை வந்து வைக்கக்கூடியதாம். முட்டைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்சாகி நீரின் வந்து அடியில் மிதக்குமாம். சிறு நண்டு பாம்புகளாக வந்து உருவாகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதனுடைய நீண்ட கால்கள் மற்றது பாறைகளுடன் கலக்கும் நிறம் இது பகைமையிடம் இருந்து வந்து மறைவதற்கு உதவுகிறதாம். சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனை உணவாக கூட உண்ணுவாங்களாம். ஜப்பான் வந்து ஸ்பைடர் கிராப் பல விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சிக்கு வந்து தகுந்த பொருளாக இருக்கிறதாம். அதன் தற்காப்பு முறைகள், நீண்ட ஆயுள கொண்ட உயிரினம் ஆகியவை விஞ்ஞான ரீதியாக மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்துகிறதுனே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜப்பானில் சில கடற்கரை ஊர்களில் இது திருவிழா நேரங்களில் காட்சிக்கு வைக்கப்படும் சுற்றுலா ஈர்ப்பு மூலமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஜப்பான் ஸ்பைடர் கிராப் என்பது மிகப்பெரிய உடல் அமைப்பும் நீண்ட ஆயுளும் வித்தியாசமான வாழ்நிலையும் கொண்ட உலகை ஆச்சரியப்படுத்தும் கடல் உயிரினம்னே சொல்லலாம். இது உயிரியல் ஆராய்ச்சிக்கும் கலாச்சார அம்சத்திற்கும் ஒரு அரிய நரம்பியல் சாதனையாக விளங்குகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.